Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் குரு சந்திர யோகத்தோடு அமைஞ்சிருக்கிறார். மிதுன ராசியில இருக்கக்கூடிய சந்திரன் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு தீர்ந்து மனம் தெளிவு மற்றும் சிந்தனையில் நல்ல ஒரு தெளிவும் உண்டு. எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே ரொம்ப மனசிற்கு திருப்தியாக இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. மோரோவர் இன்றைய நாளில் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாம் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. இன்று பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வை காணலாம். ஆஹ் இன்றைய நாளில் வியாபாரங்கள் சிறப்படையும். மேலும் இன்று மனதிற்கு எந்த விதமான ஒரு குறையும் இல்லாத நாளாக அமைகிறது. உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். ஒரு சிலருக்கு இன்று சுப செலவுகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களுக்கு குருச்சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமைகிறது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலத்தை தீர்க்கும். இன்று வியாபாரங்கள் சிறப்படையும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். மேலும் இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு அலுவலக வேலையாக சில மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். சக ஊழியர்களினால் சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டு. உங்களினுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாளில் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், கேது, சுக்கிரன் சற்று மன சஞ்சலத்தை செய்யலாம். ஆகவே செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இந்த சிம்மராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் மற்றும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பதினோராம் இடத்தில் சந்திரனுடன் இருப்பது இன்று மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகங்களும் அதில் அதில் சார்ந்த சில நல்ல விஷயங்களையும் இன்றைய நாளில் பேசி முடிவெடுக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வரும்.
கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் புத பகவானின் சஞ்சாரம் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த கசப்புகள் மாறும். புதிதாக திருமணமானவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் மற்றும் இன்றைய நாளில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு தீரும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் வேலை இடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதாரத்திலையும் நல்ல உயர்வு உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று லாபத்தை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் விநாயகர் ஆலயத்தில் அரிசி தானம் செய்யலாம். இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும். புதிதாக திருமணமான தம்பதியருக்கு வெகு நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் இன்று அதற்கான நற்செய்திகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு முடிவை இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கலாம். திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இன்று நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் உடன் பிறந்தோர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும். நீண்ட நாளாக இருந்த ஒரு மனக்குறைகளும் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்கள், நீண்ட நாளாக தொலைந்து போன பொருட்கள் தேடுவது மற்றும் உங்களினுடைய முயற்சிகளில் தடையாக இருந்து வந்த அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு நிறைவாகவே அமைகிறது. பொருளாதார உயர்வை பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குவது விற்பதில் இன்று நல்ல முடிவை எடுப்பது சிறப்பு. கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு உற்சாகமாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்கவலைகள் தீரும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மன குழப்பங்கள் மற்றும் பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மன கிளேசங்கள் அகலும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. மீனராசி அன்பர்கள், நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று சகோதர சகோதரிகளின் ஒற்றுமையை பலப்படுத்துவார். ராசியில் சனி பகவானும் நாலாம் இடத்தில் சந்திரனும் இருப்பது இன்று மீனராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பாரங்களும் தீரும். மீனராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கேது சுக்கிரனினால் இன்று வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்க்கலாம்.